இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்திய குற்றச்சாட்டில் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு கடந்த மார்ச் மாதம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபெந்தி நான்கு வருட கடூழிய சிறை தண்டனையையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் திகதி கூரகல விகாரை தொடர்பில் இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் வெளியிட்ட கருத்து இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக ஞானசார தேரருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கின் இரண்டு குற்றப்பத்திரங்களிலும் அவர் குற்றவாளி என நிரூபணமானதை தொடர்ந்து குறித்த தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என பல கோரிக்கைகள் முன்வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் இந்த பொது மன்னிப்பை ஜமியத்துல் உலமா சபை வழங்கப் போகின்றது என்ற கருத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இன்றைய தினம் தெஹிவள ஜும்மா பள்ளி வாயிலில் முக்கிய கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த கூட்டம் தொடர்பில் ஜமியத்துல் உலமா சபையின் உப தலைவர் அஷ்ஷேக் அப்துல் ஹாலிக் தேவ்பந்தி இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையில் உள்ள பல அமைப்புகள், பல அரசியல் முக்கியஸ்தர்கள் எல்லோருமாக சேர்ந்து எங்களுடைய கடந்த கால பொதுவான ஒரு வழக்கம், இஸ்லாமியர்களுடைய பொதுவான ஏதாவது விடயம் வந்தால் இஸ்லாமியர்கள் உள்ள முக்கியமானவர்களை அழைத்து அவர்களுடன் ஆலோசனை செய்து தான் முடிவெடுப்பது ஜம்மியத்துல் உலமாவுடைய பொதுவான ஒரு வழக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினமும் அவ்வாறு மாஷா அல்லாஹ் நிறைய பேரை அழைத்து அவர்கள் இங்கு வந்திருந்தார்கள். அந்த அவர்களுடைய கரு கருத்துக்களை நாம் கேட்டதற்கு பின்னால அநேகமானவர்கள் கடந்த காலங்களில் அந்த ஞானசார தேரரால நாமும் இஸ்லாமியர்களும் இலங்கையில அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் துயரங்களை சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால எல்லோராலும் ஏகோபித்த கருத்து என்னவென்றால் இது சட்ட சம்பந்தப்பட்டது, ஜனாதிபதி சம்பந்தப்பட்டது. அதனால இடையில நுழைந்து இதுக்கு இதுல எந்த வகையான மன்னிப்போ அல்லது முடிவோ சொல்வதற்கு எங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. அதனால இது சட்டம் சம்பந்தப்பட்டவர்கள் ஒப்படைக்கப்படுகின்றது. அவர்கள் சட்டம் சார்ந்த முடிவுகளை எடுப்பார்கள். இறுதியில ஜனாதிபதியுடைய முடிவு என்ன முடிவோ அந்த அடிப்படையில் அவருடைய விடயம் தொடர்ந்து நடக்கும் என்று தான் ஏகமனதாக நம்முடைய இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
Welcome to Amazon College and Amazon Campus, the future of modern education. We are a T V E C registered institute collaborated with many international universities which are recognized globally and by the U G C. Amazon College provides high quality of diploma, H N D, degree and master programs. For more details, Amazon College and Campus, two hundred ninety-four Galle Road, Colombo four, Sri Lanka. Visit w w w dot amazon college dot l k.